இப்போ நம்ம பார்க்க போகிறது twelfth maths seventh chapter example seven point two பார்க்க போகிறோம். இரு முனைகளிலும் காப்பிடப்பட்ட பத்து மீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பியின் வெப்பநிலை செல்சியஸ் செல்சியஸில் நீளம் எக்ஸ் சார்பாக T equal X into ten minus X என தரப்படுகிறது. கம்பியின் மைய புள்ளியில் வெப்பநிலை மாறு மாறுபாட்டு வீதம் பூஜ்ஜியம் என்பதை நிரூபி. இப்போது ஒரு காப்பிடப்பட்ட கம்பியோட நீளம் பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. கம்பியோட வெப்பநிலை வந்து செல்சியஸ்லேயும் நீளம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் சார்பாகவும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இப்போ கொடுத்துருக்க கண்டிஷன் பார்த்தீங்கன்னா T equal X into ten minus X. இதை யூஸ் பண்ணி இது வெப்பநிலை மாறுபாட்டு வீதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரோ அப்புறம் கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கத நம்ம எடுத்து எழுதிக்கலாம். என்ன T equal X into ten minus எக்ஸா. இப்போ கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த எக்ஸ் எடுத்து உள்ள பெருக்கலாமா? பெருக்கும் போது எக்ஸ் இன்ட்டு டென் டென் எக்ஸ்னு வருமா? அது X into X X square minus இருக்கிறதுனா மைனஸ் போட்டுக்கலாம், மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். இது டீக்கானது, சரிங்களா? இது எப்படி மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ் சார்புன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸ் சார்பு பண்ணும் போது வெப்பநிலை மாறுபாட்டு வீதத்தை நம்ம எப்படி மாற்றணும்னு பார்த்தீங்கன்னா டிடி டிவைட் பை டிஎக்ஸா ஈக்குவல் இப்போ பத்து, இப்போது எ பத்து எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். இங்கே வந்து எக்ஸ் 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 ரெண்டு எக்ஸ் இருக்கிறது இதோட சார்பு பார்த்தீங்கன்னா ஒன்று நமக்கு வரும், சரிங்களா? அதே போல் பத்து மீட்டர் நீளம் பண்ணும்போது அது அதை பாதி பார்த்தீங்கன்னா சென்டர் வந்து அஞ்சு. அப்போது எக்ஸ்ன்ற இருக்கிறதுனா இங்கே ஒன்றுன்னு வரும், மைனஸ் இப்போ எக்ஸ் ஸ்கொயர். முன்ன என்ன பண்ணோம்? கணப்பொழுது மாறுபாட்டு வீதத்துக்கு மாறுபாட்டு வீதம்னும் போது எஃப் எஃப் டேஷ் எக்ஸ்ன்னும் போது இச்சார்பு எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கிறது எப்படி மாற்றணும்? டூ எக்ஸ்ன்னு மாற்றணும். இந்த அடுக்கில் இருக்க ரெண்டு இருக்கிறதுனால அதில் பாதி ஒன்று, நம்ம ஒன்று நம்ம போடலை, டூ எக்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டோம். சேம் அதே போல் தான் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இதை நான் மாறுபாட்டு வீதத்துக்கு மாற்றும் போது நமக்கு டூ எக்ஸ்ன்னு கிடைக்கும், சரிங்களா? டூ எக்ஸ் இன்ட்டு ஒன்று, பத்து இன்ட்டு ஒன்று பத்து தான், மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு அப்படி வந்துடும், சரிங்களா? அடுக்கில் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். இப்போது இதில் நமக்கு பத்தில் ப பத்து மீட்டர் பாதி பார்த்திங்கன்னா அஞ்சு மீட்டரா? அப்போது எக்ஸுக்கு எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு இதில் அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு அஞ்சு எனில் அப்போ என்ன வரும்? பத்து மைனஸ் இப்போ ரெண்டு இங்கே எக்ஸ் இருக்கா, எக்ஸுக்கு பதில் அங்கே அஞ்சுன்ட்டு வருமா? ஈக்குவல் பத்து மைனஸ் ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, பத்து மைனஸ் பத்து ஜீரோ, சரிங்களா? அப்போது டிடி டிவைட் பை டிஎக்ஸ், அதாவது டிடி டிவைட் பை டிஎக்ஸ்னால் இதுக்கு வந்து மாறுபாட்டு வீதம் அப்படின்னு மீனிங், சரிங்களா? டிடி ஈக்குவல் ஜீரோ என என நிறுவப்பட்டதை தான் நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. என நிறுவப்பட்டதுன்னு எடுத்து எழுதிக்கோங்க ஃபைனலாக.